சக்தி மசாலா நிறுவனம் மற்றும் விஜயா வாசகர் வட்டத்தின் கி.ரா. விருது 2024 நிகழ்வில் கலந்து கொண்டு இன்று தலைமையேற்றிருக்கும் மாண்புமிகு நீதியரசர் திரு மகாதேவன் ஐயா அவர்களே, அவர்தம் துணைவியார் புஷ்பா மகாதேவன் அவர்களே, மற்றும் இன்றைய மிக சிறப்பான ஒரு விருதை பெற்றுக்கொண்டு அதற்கு உள்ள தகுதியுள்ள ஒரு மனிதர் திரு நாஞ்சில் ஐயா அவர்களே, அவர்தம் துணைவியார் அவர்களே, இதுக்கெல்லாம் முழு காரணகர்த்தாவாக இருந்து எங்கள் அனைவருக்கும் நம் அனைவருக்கும் பின்னால் இயங்கிக் கொண்டிருக்கும் விஜயா பதிப்பகத்தின் வேலாயுதம் ஐயா அவர்களே, அவர்தம் புதல்வன் திரு சிதம்பரம் அவர்களே, எழுத்தாளர் ஆத்மாத்தி அவர்களே, எங்களை எல்லாம் எப்பொழுதும் அன்பில் ஆழ்த்தி கொண்டிருக்கும் முன்னாள் அரசு துறை IAS அதிகாரி திரு ராஜேந்திரன் அவர்களே, இங்கு வீற்றிருக்கும் ஆண்டோர்களே, சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஒரு சில வார்த்தைகள் தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களை மாதிரி என் கணவர் சொன்ன மாதிரி நாங்கள் இருவருமே நீதியரசர் அவர் பேச்சுக்கு நாங்கள் இருவரும் ரசிகர். முதல் முதல் கம்பன் கழகத்தின் கோபியில் வந்து அவருடைய பேச்சை கேட்டோம். ஈரோடு புத்தக திருவிழா நிறைவு நாள் 25 ஆண்டு நிறைவு நாள் விழாவில் எந்த ஒரு துறையை சார்ந்து பேசினாலும் அது ஆன்மீகமாகட்டும், கம்பனாகட்டும், திருக்குறள் ஆகட்டும், இல்லை புத்தக அதற்கு தகுந்த மாதிரி அவரை மிக சிறப்பான சிறப்புரை ஆற்றக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அவருடைய பேச்சை கேட்க உங்களைப் போல நானும் ஆவலாக இருக்கிறேன். இந்த நிகழ்விற்கு முதல் பிள்ளையார் சுழி போட்டவர் அண்ணன் நடிகர் திரு சிவகுமார் அவர்கள். என் கணவரின் கல்லூரி தோழர் திரு SRS என்று சொல்லக்கூடிய எழுத்தாளர் ராஜேந்திரன் அவர்கள், சுப்பிரமணியம் அவர்கள், அவர்களும் என் கணவரும் வந்து தமிழுக்காக ஒரு தமிழ் மன்றம் ஆரம்பிக்கணும்னு நல்லா ஒரு வாரம் பயங்கர ஒரு கருத்து பரிமாற்றங்கள் போய் அதை ஆரம்பிக்கணும்னு நினச்ச போது அப்புறம் ஒரு சின்ன இது வந்தது எங்களை. அப்படி இருக்கிற போது கரெக்டாக சிவகுமார் அண்ணாவும் பேசினாங்க, ஐயாவும் பேசினாங்க. அப்போ பேசும்போது நம்ம வந்து எதோ செய்கிறத விட எழுத்தாளர்களை ஊக்குவிக்கக்கூடிய பணியை இறைவன் வந்து நம்ம நினைக்கும் போது இறைவனா இந்த பணியை கொடுக்குறாரு, கண்டிப்பாக இது தொடர்ந்து நடக்கணும், நாம் இதை செய்யணும் அப்படிங்கிறதுல தான் உடனே என் கணவர் வந்து இந்த விருதுக்கான இதை தொடர்ந்து எடுத்திருக்காரு. அதாவது எப்படி வேலாயுதம் ஐயாவுக்கு சிதம்பரமோ அவருடைய இதை பதிப்பகத்தை நடத்துகிறோம், அதுபோல் இன்னைக்கு வந்து எங்களுடைய சமூக நிகழ்வில் எங்கள் வீட்டு இளம் வயதினர் பங்கு பெறுவாங்க அடுத்த தலைமுறைகள். இன்னைக்கு எங்கள் குடும்பத்திலேருந்து 2 பேரை கூட்டிகிட்டு வந்திருக்கேன், என்னுடைய மகனையும் என்னுடைய பேத்தி. எதுக்காகனா எங்களை தாண்டி இந்த தமிழ் வளரணும், இதை பார்த்து அவங்க வந்து நாளைக்கு இந்த தமிழ் பணியை தொடரணும், என்னைக்கும் தமிழ் வளர்ந்துக்கிட்டே இருக்கணும், இந்த தமிழ் கூறும் நல்லுலகம் உள்ளவரை இந்த தமிழ் வளரணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். இந்த மாதிரி ஒரு நிகழ்வு கண்டிப்பாக அடுத்து வர காலங்களில் இளைய தலைமுறையினர் அதிகம் உள்ள கல்லூரிகளில் படிக்கும் தமிழ் கல்லூரியாகட்டும் அல்லது அடுத்த கல்லூரியாகட்டும் அந்த மாதிரி நிகழ்வுகளில், ஏன்னா இந்த விருது வந்து இந்தியா பூரா கொடுக்கும்போது தெரிய மாட்டேங்குது, தெரிய மாட்டேங்குது. மிகப்பெரிய ஒரு கூட்டம் உள்ள கூட்ட அரங்கில் தமிழை பாராட்டும் விதமாக போற்றும் விதமாக நடக்க வேண்டும் என்னுடையது எங்களுடைய கனவு. அண்ணன் சிவகுமார் என்று அவருடைய பணி காரணமாக வர இயலாத சூழ்நிலை. ஆனால் அண்ணா இப்போ கூட பார்த்தீங்கன்னா மெசேஜ் கீரோ ஃபோட்டோ எல்லாம் அவர் வந்து வரலையோ இல்லையோ அவருடைய எண்ணங்கள் சிந்தனைகள் இந்த இடத்துல தான் சுற்றிட்டு இருக்கு. அவ்வளோ ஒரு சிறந்த மனிதர். வேலாயுதம் ஐயா வந்து எப்படி எழுத்தாளர்களுக்கெல்லாம் வந்து கண்ணுக்கு தெரியாமல் மிகப்பெரிய பணிகள் செய்கிறாரோ அதுபோல் வந்து சிவகுமார் அண்ணா அவர்கள் வந்து அது எழுத்தாளராகட்டும், நடிப்பு துறையாகட்டும், எந்த துறையாகட்டும் அவரை நம்பி அவரை பார்த்து அவர் பழகுனவர் பார்த்ததற்கு அவரால் முடிந்தாலும் அவரை சார்ந்திருக்கிறவங்களையும் வச்சு உதவி பண்ணிகிட்டே இருக்காரு. இன்னைக்கு இந்த நிகழ்வுக்கு பிள்ளையார் சொல்லி போட்ட அவரையும் திரு இதற்கு முதுகெலும்பாக இருந்து உழைத்து கொண்டிருக்கும் திரு வேலாயுதம் ஐயா அவர்களையும் அவர்கள் குடும்பத்தாரையும், நாங்கள் ஒரு சின்ன கருவிதான், கண்டிப்பாக எங்களுக்கு இந்த பணியை நீங்கள் கொடுத்ததுக்காக அந்த இறைவனுக்கும் உங்களுக்கும் எங்களை ஊக்குவித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் எங்கள் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். என்றும் எங்கள் சமூக பணி தொடரும், அதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். இதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் எங்களுடைய நிறுவனத்தை சார்ந்த அனைத்து சகோதர சகோதரிக்கும் இந்த நேரத்தில் இந்த பணியை செய்வதற்கு அவர்களும் ஒரு கருவியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்து, கி.ரா ஐயா அவர்களை நாங்கள் பார்க்காவிட்டாலும் அவர் புகழ் இந்த உலகம் உள்ளவரை இருக்க வேண்டும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறையர்களை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.